உங்கள் வீட்டில் மூணுலேருந்து நாலு வயசு குழந்தைகள் இருக்குன்னா அவங்களுக்கான ஒரு ப்ராடக்டை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. இப்போது உங்களுக்கு இந்த வயசில் தான் குழந்தைகளுக்கு வந்து எழுதுகிற பழக்கமே ஆரம்பிக்கும். இந்த வயசில் எழுதுகிற பழக்கம் ஆரம்பிக்கிறதுனால குழந்தைய என்ன பண்ணோம்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செவர் ஒரு செவர் விடாமல் கையில் கிடக்கிற கையில் கிடைக்கிற பென்சிலு, பேனா அல்லது கருப்பு கலர் கறி கிடச்சா கூட எடுத்து தேய்க்க ஆரம்பிச்சிடும். இதனால என்ன ஆகும்னா வீட்டுக்கு மறுபடியும் பெயிண்ட் அடிக்கிற மாதிரி நிலமை வரும். இதை போக்குற மாதிரி இங்க்மீ ஒரு ப்ராடக்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என் பையனுக்கு வேற ஒருத்தர் கிஃப்ட் பண்ணாங்க. அந்த ப்ராடக்டை நான் யூஸ் பண்ணும்போது எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதை பற்றி ஒரு வீடியோவில் சொல்லி மற்றவங்களையும் வாங்க வைக்கலாங்கிற ஒரு ஐடியாவில் தான் இந்த வீடியோவே. இதோட ப்ராடக்டோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி இருக்குது. அதோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி இருக்குது. இதை நம்ம செவத்தில் ஒட்டி வைக்கும்போது குழந்தைய வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் செவத்துக்கு போகாமல் இதை யூஸ் பண்ணிக்குவாங்க. இந்த ப்ராடக்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராடக்டோட ஒரு ஆப்பை ஒன்று கொடுக்குறாங்க. அந்த ஆப்புக்கு ஆக்டிவேட்டேஷன் கோடு நமக்கு சேர்த்தே கொடுக்குறாங்க. இந்த கோடை நம்ம யூஸ் பண்ணி அதை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்ட பிறகு நம்ம எப்போ வேணுமாலும் இதை இந்த ஃபோட்டோஸை ஸ்கேன் பண்ணி இதுக்கான வீடியோஸ், சாங்ஸும் அது போக எந்த கலர் அடித்தா பெஸ்ட்டாக இருக்கும், இது ரெண்டையுமே அந்த வீடியோ காட்டிடுது. அதே நேரத்தில் இந்த ப்ராடக்டில் ஸ்டிக்கர்ஸ் கொடுக்குறாங்க. இருக்கிறதுலேயே இந்த ப்ராடக்டில் பிடிக்காத விஷயம் அந்த ஸ்டிக்கர்ஸ் தான். டபுள் ஸ்டைல் ஸ்டிக்கர் கொடுக்குறாங்க. நம்ம செவத்தில் ஒட்டுற மாதிரி லைட்டாக பேப்பர் மாதிரி தான் இருக்குது. அது ரொம்ப வெயிட்டாலாம் இல்லை. அதை ஒட்டும் போது என்ன ஆகுதுன்னா ஒரு நைட்டு கூட தாங்க மாட்டேங்குது. அன்றைக்கி நைட்டே கலண்டு விழுந்துருது. இதை கம்பெனி கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். பட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதை ஒட்டும் போதே கொஞ்சம் க்ளூவையும் சேர்த்து அடித்து ஒட்டிட்டோம்னா கலண்டு விழுகாது. நீங்கள் என்ன தான் அதை நல்லா செவத்தில் ஒட்டினாலுமே அது நைட் வரைக்கும் தாங்க மாட்டேங்குது, எடுத்து விழுந்துருது. அதோட வெயிட் தாங்குற மாதிரி அவங்க க்ளூ கொடுக்கல. இது கூடவே நமக்கு கிரேயான்ஸும் கொடுக்குறாங்க. அந்த கிரேயான்ஸை யூஸ் பண்ணோம்னா நம்ம எரேஸ் பண்ணி எரேஸ் பண்ணி ரிட்டன் யூஸ் பண்ண முடியும். நீங்களாக ஒரு கிரேயான்ஸையோ பென்சிலோ யூஸ் பண்ணீங்கன்னா அது பெஸ்ட்டு கிடையாது. ஏன்னா அதை யூஸ் பண்ணும்போது உங்களால் திருப்பி அதை எரேஸ் பண்ணி மறுபடியும் ரீயூஸ் பண்ண முடியாது. அதை இப்போயே சொல்லிடுறேன், நீங்கள் வேறு கிரேயான்ஸ் யூஸ் பண்ண வேண்டாம். அவங்களே பாக்ஸில் கிரேயான்ஸு டுவெல் கலர்ஸ் கொடுத்துறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மூணு வயசுலேருந்து நாலு வயசுக்குள்ளே ஒரு குழந்தை உங்கள் வீட்டில் இருக்குது, அதுக்கு மேலேயும் இருக்குது, நம்ம குழந்தைக்கு நல்லா எழுதுகிற பழக்கம் வரணும், நோட்ஸை யூஸ் பண்ணுற பழக்கம் வரணும், ஸ்க்ரீன் டைம் கம்மியாகணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும், உங்கள் குழந்தைக்கும் ஒரு நாலேஜை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை வாங்கி உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை உங்கள் குழந்தைகளுக்கு காட்டுங்க. ஸ்க்ரீன் டைமை குறைங்க. Thank you.